ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு நடிகர் suriya. இந்த விஷயத்த ஏற்கனவே samantha பண்ணிட்டாங்க. அவங்கள காப்பி பண்ணாலும் Radhika Merchant-உடைய இந்த ஒரு போட்டோ இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு அதிர்ச்சியான விஷயத்த வருத்தத்தோட ஷேர் பண்ணிருக்காங்க சத்யராஜுடைய பொண்ணான திவ்யா. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். கடந்த சில நாட்களாவே suriya forty four படத்தினுடைய படப்பிடிப்பு நீலகிரியில நடந்துட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல இன்னைக்கு அங்க விபத்து நடந்திருக்கு. இதுல Suriya-வுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய முதற்கட்ட படப்பிடிப்பு அந்தமான் தீவுகள்ல நடந்திருந்த நிலைமையில இப்ப ஊட்டியில நடந்துட்டு இருக்கு. இந்த படப்பிடிப்புல suriya உட்பட பல முக்கியமான நடிகர்கள் கலந்துருக்காங்க. இதுல ஒரு சண்டை காட்சியின் போது Suriya-வுக்கு தலையில காயம் ஏற்பட்டிருக்கிறதாவும் உடனடியா படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கு. அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர்ஸ் கண்டிப்பா suriya ஓய்வெடுத்தே ஆகணும் அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்களா. இதையடுத்து இப்ப suriya முழு ஓய்வுல இருக்கிறதாவும் suriya இல்லாத காட்சிகள் மட்டும் இப்ப ஷூட் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. Suriya-வுக்கு தலையில காயம் அப்படின்னு சொன்னதும் ரசிகர்களும் இப்ப செம்ம ஷாக்ல இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு டைம் நான் கோயம்புத்தூருக்கு போன போது என்னுடைய உறவினர்களே என்ன ஆள வச்சு அடிச்சாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லிருக்காங்க சத்யராஜுடைய மகளான திவ்யா. சினிமா பக்கமே தலை காட்டாம இருக்கக்கூடிய இவங்க ஒரு ஊட்டச்சத்து நிபுணரா இருக்காங்க. இது தவிர மகிழ்மதி அப்படிங்கக்கூடிய இயக்கம் மூலமா ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போக அரசியல்ல நுழைவேன் அப்படிங்கறத உறுதிபட சொல்லிருக்காங்க திவ்யா. தன்னுடைய Instagram பக்கத்துல கோவையில தனக்கு நடந்த ஒரு பயங்கரமான சம்பவத்தை ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்திருக்காங்கன்னா, என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம என்னுடைய உறவினர்களே ஆள் வச்சு என்னை அடிச்சாங்க. கோயம்புத்தூர்னாவே எனக்கு இப்போ பயமா இருக்கும். ஒரு நாள் என்னை அடிக்க காசு கொடுத்து அடியாட்களை அனுப்பியிருந்தாங்க. அந்த சமயத்துல எனக்கு பீரியட்ஸ் வேற, ரத்தப்போக்கும் அதிகமா இருந்துச்சு. அந்த பதற்றத்துல என்னுடைய போனை கூட நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்படி இப்படின்னு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் சென்னைக்கு. நான் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட அந்த சம்பவத்தால கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளான. அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சு ரொம்ப கோவமாயிட்டாரு. ஆனா என்னுடைய வாழ்க்கையில ஆண்கள் எனக்காக சண்டை போடுறத நான் எப்பவுமே விரும்ப மாட்டேன். அதனால நானே அதை எதிர்கொள்வேன். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவங்க மற்றும் இலங்கையில நம்ம தமிழர்களுக்கு நடந்த கொடுமைகள் எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு நடந்ததெல்லாம் ஒண்ணுமே இல்ல. ஆணவ கொலையாவும் காதலர்களை பிரிக்கிறதுக்காகவும் பெண்களை இழிவுபடுத்தவும் மதங்கள் பயன்படுத்தப்படுது. நான் கடுமையா தாக்கப்பட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியான மதங்களுக்கு எதிராகவும் சமூகத்துல நடக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்தும் குரல் கொடுப்பேன். வாழ்க்கை அவ்வளவு ஈஸியானது கிடையாது. எனக்குள்ள இருக்கக்கூடிய காயங்கள் இன்னும் மாறல. இருந்தாலும் அன்போடையும் மனசுல தைரியத்தோடையும் நான் கோவைக்கு தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கேன். வலிமையான பெண்கள் எப்பவுமே அன்பு செலுத்துறதை நிறுத்த மாட்டாங்க அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க திவ்யா. அவங்களோட இந்த பதிவுக்கு பல பேரு அதிர்ச்சியான ரியாக்ஷன்ஸ் கொடுத்திருந்தாலும் அவங்களுடைய தைரியத்தையும் பாராட்டி அவங்கள வாழ்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க.
அட, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு Radhika Merchant-ஓட ட்ரெஸ்ஸை பார்த்து இப்ப பல பேரும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. என்ன மாதிரியான கிரியேட்டிவிட்டி இது, யாருக்கு தோணும் அப்படின்னு சொல்லி பல பேரு ஷாக் ஆனாலும் இது எங்களுக்கு புதுசு இல்ல, இது ஆல்ரெடி Samantha பண்ணிட்டாங்க, Samanthaவை தான் காப்பி அடிச்சிருக்காங்க Radhika Merchant அப்படின்னு நெட்டிசன்ஸ் பல பேரு அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட தொடங்கியிருக்காங்க. Radhika Merchant pre wedding போட்டோஷூட்ல ஆனந்தமானியுடைய காதல் கடிதங்களால அலங்கரிக்கப்பட்ட பிளாக் அண்ட் ஒயிட் கவுன ராதிகா போட்டிருக்காங்க. ஆனா காதல் கதையை சொல்லக்கூடிய Dress முதல் முறையா போட்டது Radhika Merchant கிடையாது. ஆல்ரெடி தன்னுடைய நிச்சயதார்த்த தப்போ தங்களுடைய காதல் கதைய தன்னுடைய ஒயிட் கலர் சாரியில தங்க ஜரிகையால எம்ப்ராய்டரி பண்ணி போட்டிருந்தாங்க Samantha. சோ இதை பார்த்த நெட்டிசன்ஸ் Samanthaவுடைய சாரி அண்ட் Radhika Merchant-உடைய இந்த கவுன் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து ரெண்டு பேருக்கும் டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு சில பேர் சொன்னாலும் பல பேரு Samanthaவை காப்பி அடிச்சிட்டாங்களா Radhika Merchant அப்படின்னும் தங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.